நான் குளோபல் சிட்டிசனாக இருக்கிறதுக்கு விரும்புகிறேன், அது கரெக்டுன்னு சொல்கிற புக்கு.
நம்ம சொன்ன கற்பனைக்கு வந்து எல்லை கிடையாது.
அதனால தான் இன்னமுமே எனக்கு
ஆனால் அந்த கற்பனையை வச்சு எல்லை அமைச்சிக்கிறானுங்க.
கரெக்ட். முதல்ல வந்து காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்றாரு.
அப்படி தான் எனக்கு
எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடியே வந்து இப்போ நம்மலாம் இந்தியன், மற்றவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு, மற்றவங்கெல்லாம் வேற ஸ்டேட்.
இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம இந்தியன்
அப்படி நம்மளே இது பண்ணிட்டோம்.
இன்னைக்கு நான் உங்ககிட்ட காசு தரேன்னா அந்த காசை நான் கொடுக்கும்போது இதுக்கு வேல்யூ இருக்குன்னு நான் நம்புறேன்.
ம்.
நீங்களும் வேல்யூ இருக்குன்னு நம்புறதுனால தான் அந்த காசுலேருந்து புரியாது.
இருந்து இது எல்லாமே நம்ம
அடுத்த பரிமாணத்துக்கு வந்தவங்க, ஆனால் அவங்க மனுஷங்க, நம்மள மாதிரி கிடையாது. அது மாதிரி அமெரிக்காஸ்ல சில ஹோமோ இருந்திருக்காங்க. புக்கு நம்ம ஆக்சுவலா இவங்களை விட
இப்போ வந்து நம்ம மாரி செல்வராஜ் பேசுனால சொல்கிறேன். இப்போ பைசனில் கூட ஒரு டைலாக் வச்சுப்பாரு, நீ வந்து அந்த வட்டத்துக்குள்ளே இருக்காத, நீ ஏறி போன்னு சொல்லுவார்.
சொல்லுவாங்க.
ஸோ அந்த அந்த
அதுக்கப்புறம் பின்னாடி வருது இல்லையா, அது வந்து ஸ்பீஷிஸ். அந்த ஸ்பீஷிஸ் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வந்து மாறுபடும்.
ம். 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 இப்ப கேட் மாறப்படலாம்.
கால நேரங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ பதினாலு வருஷமோ அது டிஃபர்ஸ். பட் அவர் வந்து அந்த rise of hero, always the hero will rise after a fall அப்படிங்கிறது வந்து இது வந்து எல்லா ஊர்ல இருக்கிற கதைகள்லையும் வரும்.
ம். வந்து
கோயிங் அகேன்ஸ்ட் ஸ்டேட்டஸ் கோ, நம்ம எதெல்லாம் பெரிய விஷயம்னு நினச்சி நம்மளை வந்து சொல்லிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தகர்க்கிற மாதிரியான கேள்விகள். அது ரைட்டு தப்புங்கிறது வந்து அடுத்தது.
ம்.
ஆனால்
அடுத்தது வந்துட்டு நம்ம சேப்பியன்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஹரிஸ் கொண்டு வந்துருக்காரு. சொல்லுங்கள் ஹரிஸ், பேசுங்க.
இன்னைக்கு நான் பேச போகிற புக்கு வந்து ப்ராப்ளி நம்ம எல்லாருமே எக்ஸிபிஷனில் பார்த்துருப்போம் இந்த புக்கை. எங்கே போனாலும் வந்து இவரோட ட்ரையாலஜி, அதுவும் இந்த வருஷம் நம்ம அந்த நெக்ஸஸும் பார்த்துருப்போம், நாலாவது பா பாகம் வந்திருக்கு.
ம்.
எழுத்தாளர் வந்து யுவல் நோவா ஹரீரின்னு சொல்லிட்டு இவர் நம்மளோட ஒரு ஜூவிஷ் எழுத்தாளர், ஆனால் ஒரு ஹிஸ்டாரியன் கூட, காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார், ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக இருக்கார். அவரோட முதல் புக்கு புக்கு இது. இந்த ட்ரையாலஜியில் வந்த முதல் புக்கு. இதுக்கு முன்னாடி என்ன எழுதியிருக்காருன்னு எனக்கு தெரியல. நான் இந்த புக்கை ஏன் வாங்கினேன் அப்படின்னா, இந்த சாப்பியன்ஸுங்கிற வார்த்தை, நான் வந்து பயாலஜி பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால நம்ம மனிதர்களை வந்து என்ன சொல்லி கூப்பிடுவாங்கன்னா ஹோமோ சாப்பியன்ஸ் சொல்லி கூப்பிடுவாங்க. சாப்பியன்ஸ்னு சொல்லிட்டு இத்தனை பக்கத்தோட ஒரு புக் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அந்த ரிசர்ச்லேருந்து வந்தோன்னா இந்த பெரிய புக்கை பார்த்தாலே வாங்கணும்னு தோணும். ஏன்னா அதெல்லாம் படுத்து தூங்குனது இல்லை. அதனால வந்து சரி இதில் என்னதான் எழுதியிருக்காருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஹிஸ்ட்ரி புக்கு. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு ஹிஸ்ட்ரியும், எல்லாரும் வந்து சயின்ஸ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, மேக்ஸ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரஃபி ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேருந்து தான் எனக்கு
இல்லை, நீங்கள் ஹிஸ்ட்ரி பிடிக்கிறது கூட நீங்கள் சொல்லுறது நான் பெருசாக எனக்கு, ஆனால் ஜாகிரபி பிடிக்குன்னு சொல்கிறீங்களே, அது கொஞ்சம் எனக்கு இதாக இருக்குது.
ஜாகிரஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரஃபி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே.
இந்த ஹிஸ்ட்ரியும் ஜாகிரஃபியும் நான் கோரிலேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது ஒரு பத்தாவது வரைக்குமே அப்படி கோரிலேட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா லெவன்த்து டுவெல்த்தில் வந்து எனக்கு எடுத்த ஒரே வாத்தியார் வந்து பயாலஜி வாத்தியார் தான்.
ம்.
ஆ
அதனால் அதுக்கப்புறம் பயாலஜியில் பயணிக்க வேண்டியதாக. ஆனால் எப்போவுமே வந்து ஒரு ஹிடன் லவ்வாக வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரஃபி கூடவே பயணிச்சுட்டு வரும்.
அப்படிப்பட்ட ஒரு ஹிஸ்ட்ரி புக்கு தான் இது. ஆனால் நம்ம யூஸ்வலாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அக்பர் இன்னைக்கு வந்தார், இந்த தேதியில் வந்தார், இந்த மாதிரி கேள்வி இல்லாமல் இந்த புக்கில் எனக்கு பிடிச்சிருந்தது என்னென்னா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இன்னைக்கு நடக்கிற வரைக்கும் நம்மளோட பயணங்கள் எப்படி இருக்குது, பொ பொதுவாக ஒரு தேதின்னு போடாமல் ஒரு ஒரு மேக்ரோ வியூவாக
ம்
ம்.
இருபத்தஞ்சு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இன்னைக்கு எப்படி இருப்போம், இதுக்கப்புறம் எப்படி இருப்போம் அப்படிங்கிறத வந்து ஒரு தனி ஒரு மேலேருந்து நம்ம பார்த்தோன்னா எப்படி இருக்கும், என்னென்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு வர்ணனை இருந்தது.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஃபஸ்ட்டு, ஏன்னா ஹிஸ்ட்ரியோட நம்ம பயணிக்கிறோம், ஒரு தேதி இல்லாமல் பெரிய பெரிய மாற்றங்கள் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, ஒரு புஸ்தகத்தை படிக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு உண்டான தாக்கங்கள், நம்மளை நம்மளை ஒத்த கேள்விகள் கேட்டால் ரொம்ப பிடிக்கும்ல. எனக்கு இந்த புத்தகத்தில் வந்து கோயிங் அகெயின்ஸ்ட் ஸ்டேட்டஸ் கோ, நம்ம எதெல்லாம் பெரிய விஷயம்னு நினச்சி நம்மளை வந்து சொல்லிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் தகர்க்கிற மாதிரியான கேள்விகள்.
ம்
அது ரைட்டு தப்புங்கிறது வந்து அடுத்தது.
ம்.
ஆனால் அதை கேள்வி கேட்குறாரு. சில கேள்விகள்லாம் நம்ம நம்மளே இங்கே கேட்போம். அந்த கேள்விகள் என் ம இப்போ ரீசெண்டாக நீங்கள் யூடியூப்ல வந்து இவர் நம்ம சாய் வித் சித்ரால
ம்.
ஆ
அந்த குணச்சித்திர நடிகர்கள்லாம் வச்சு ஒரு ஒரு பண்ணாங்க இல்லையா, அதில் குமார் சொல்லியிருப்பார், அவருக்கு வந்து இப்போ ஜென்சி பசங்க வந்து அசிஸ்டண்ட்டாக சேர்றானுங்களாம்.
ஆமாம், அந்த இளவரசு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்தாங்க. ஆமாம், அது வந்து நீங்கள் நாற்பது வயசு மேலே போனாலும் நீங்கள் பூமருங்க அப்படின்னு.
ஆமாம், அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இந்த புத்தகத்தில் இருக்கு. அவன் வந்து சொல்கிறான், இப் நீங்கள் எடுக்கிற கதைலாம் ரொம்ப பழசாக இருக்குது, நான் வந்து இப்போ ஒரு கதையை எழுதணும், என்ன கதை எழுத போகிறேன் அப்படின்னா, நம்மெல்லாம் வந்து organic farming, hero organic farm பண்ணால் அவர் நல்லவருன்னு சொல்கிறோம், விவசாயம் பண்ணுறவன் தான் இருக்கிறதுலே பெரிய திருடன் அப்படின்னு தான் நான் கதை எழுத போகிறேன்
ம் ஆமாம்.
ம்.
அப்படின்றான். அவனோட தாட் ப்ராசஸ் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா முத முதல்ல காட்டழிச்சது விவசாயி தான்.
ம்.
அதை தான் இங்கேயும் அவர் சொல்கிறார், the biggest fraud in mankind அப்படின்றார்.
ம்
ம்.
எது? விவசாயம் தான் பிக்கஸ்ட் ஃப்ராட் இன் மேன்கைண்டு. முத முதல்ல காட்டை அழித்து ஒரு ஒரு தொழில் நடக்கிறதுக்கு காரணம் வந்து விவசாயம் தான் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி பல கேள்விகள் அகேன்ஸ்ட் ஸ்டேட்டஸ் கோ நடக்குது. அதுக்கப்புறமா வந்து மூணாவது அறிவியலை பற்றி பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி இப்போ டாபிக்ஸ் வந்து ஹோலிஸ்டிக்காக பிரித்து பிரித்து பேசுறது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. சரி என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் இந்த புக்கையே வந்து நாலாக பிரிச்சிடலாம்.
ம்.
முதல்ல வந்து காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்கிறார். எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடியே வந்து இப்போ நம்மலாம் டார்வின் அதை பார்த்துருப்போம். அதாவது குரங்கு இருக்கும், குரங்குல இருந்து மனுஷன் வருவான் அப்படிங்கிற மாதிரி தானே ஆரம்பிப்போம்.
ஆமாம்.
ஆனால் அது உண்மை இல்லை, அதுக்கான தரவுகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. எவல்யூஷன் இருக்குது, பட் குரங்குல இருந்து நம்ம வந்தோமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்றாரு.
ம்
நம்ம வந்து ஹோமோசாப்பியன்ஸ், அந்த மாதிரி ஹோமோ எரக்டஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு சில மனிதர்கள் இருந்திருக்காங்க. டான்சானியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா பக்கத்தில் வேற ஒரு ஹோமோ ஸ்பீஷிஸ் இருந்திருக்காங்க. அது இல்லாமல் நியோ நேச்சுரல், அந்த நியோ நேச்சுரல்ஸுங்கிறவங்க தான் குரங்குல இருந்து அடுத்த பரிமாணத்துக்கு வந்தவங்க. ஆனால் அவங்க மனுஷங்க, நம்மள மாதிரி கிடையாது. அது மாதிரி அமெரிக்காஸ்ல சில ஹோமோ இருந்திருக்காங்க.
ம்.
நம்ம ஆக்சுவலாக இவங்களை விட மைனாரிட்டி தான். இப்போ இருக்கிற ஹோமோசாப்பியன்ஸ் வந்து மைனாரிட்டி தான்.
ஆ ஓகே.
நம்ம நம்ம இவங்களை வந்து எப்படி சண்டை போட்டோம், எப்படி இவங்களெல்லாம் அழிச்சோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய தடவை அந்த நியோ நேச்சுரல்ஸ் கிட்ட போய் தோத்துருக்கோம். ஏன்னா அவங்க காலநிலைக்கு வந்து அடாப்ட் ஆயிருந்தாங்க, நம்ம அங்கே போய் சண்டை போட முடியல. ஆனால் அதனால நம்ம பின்வாங்கி திருப்பி எப்படிலாம் போய் சண்டை போட்டு இப்போ இப்போ உலகம் ஃபுல்லாக நம்ம தான் இருக்கோம், அவங்கள கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டோம்.
ம்.
ஆ ஓகே.
இல்லைன்னா ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஹோமோஸ் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஹோமோசாப்பியன்ஸ் வந்து எத்தியோப்பியாலேருந்து வந்தாங்கங்கிறது ஹிஸ்ட்ரி சொல்றது. ஆனால் அங்கேருந்து பரவி பரவி மற்ற ஹோமோஸ் எல்லாம் வந்து அழிச்சிருக்காங்க. எப்படி எத்தியோப்பியால வந்து ஹோமோசாப்பியன்ஸ் வந்தாங்க, ஆனால் பசிபிக்ல பார்த்தீங்கன்னா குள்ளமா இருக்கிற மனுஷங்க இருந்தாங்க.
ஆ ஓகே.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வெளியில போற தேவை இல்லை. அங்க இருக்கிற தகவமைப்புக்கு படி, அங்க இருக்கிற சாப்பாடுக்கு படி அவனுக்கு வந்து உடம்பு குட்டையா இருந்தாதான் நியூட்ரிஷன் போகும். ஸோ அப்படி வந்து அவங்க இருந்தாங்க.
ம்.
அவங்களையும் அழிச்சு நம்ம அங்க போய் ரீச் ஆயிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் முதல்ல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாரு.
ம்.
ஹோமோசாப்பியன்ஸ் வந்து சுப்பீரியர் ரேஸ்னு நீங்க நினைக்காதீங்க, நம்ம எல்லாத்தையும் கொன்னுட்டு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து ஒரு முதல்ல வந்து அந்த நரேட்டிவை செட் பண்ணிடுறாரு.
ம்.
எப்படி இது நடந்தது, மற்றவங்களுக்கு இல்லாத, மற்ற ஹோமோஸுக்கு இல்லாத, மற்ற சிம்பான்சிக்கு இல்லாதது நம்மளுக்கு எங்க ஸ்பார்க் ஆச்சு அப்படின்னா ஒரு எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பயணிக்க வேண்டியதா இருக்கு. அந்த காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் நம்மளுக்கு நடந்த ஒரு பெரிய மாற்றம் ஹோமோசாப்பியன்ஸ்க்கு. இப்போ பறவை கத்திட்டு இருக்கு, நம்மளுக்கு தெரியும் எல்லாமே எதோடையோ கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கேன்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம்.
அதுக்கு இல்லாதது நம்மளுக்கு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கு இல்லாதது நமக்கு என்ன இருக்குதுண்ணா?
என்ன இருக்கு? எல்லாமே கம்யூனிகேட் பண்ணுது கரெக்டா?
ஆ இல்லை, அதுக்கு இல்லாத நமக்கு என்ன இருக்குன்னா, நமக்கு வந்துட்டு ஒரு அறிவு கூட இருக்குது.
நம்ம
ஏன்னா வந்து நம்ம வந்து திங்கிங் திங்கிங்ஸ்னால் அதுக்கும் அது இருக்க தான் செய்யுது.
ம்
பட் வந்து கம்யூனிகேஷனும் இருக்குது.
கரெக்டு.
அதையும் தாண்டி நமக்கு இல்லாதது என்ன, நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்குதோ?
இல்ல
இப்போ இவரு நம்ம நம்ம பெர்ப்ளெக்சிட்டியோட சிஇஓ
அப்படி கிடையாது. என்ன மாதிரி? ஆ
எலான் மஸ்க்
இல்ல இல்ல
ஃபெடெக்ஸ் இல்லை இல்லை ஃபெடெக்ஸ்.
ஆ ஃபெடெக் ஆ
பெர்ப்ளெக்சிட்டி
ஓகே ஓகே.
அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து நம்ம இந்தியன் தான், அவர் வந்து சின்ன வயசு தான் அவர் பேர் மறந்து.
ஆமா ஆமா ஆமா
பேரில் ஒரு பேட்டி கூட கொடுத்துருந்தாரு.
ஆமா, அவரோட கோபிநாத் அதுல அதுல சொல்லியிருப்பாரு, ஏஐக்கும் நமக்கும் உள்ள என்ன நம்மளோட, அதாவது நார்மலான ஹியூமனுக்கும் ஏஐக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு சொல்லும்போது நமக்கான ஒரு தேடுதல் இருக்குல்ல, ஒரு ஆர்வம், அதுதான் செப்பரேட்.
கோபிநாத்தோட ம் ஆ
என்ன இருக்கு இதுல, ஒரு மரம் முளைக்குது, ஓகே மரம் முளைக்குதுன்றது நார்மலா ஏஐக்கு தெரிஞ்ச விஷயம். அது எப்படி முளைக்குது, இந்த இடத்துல ஏன் முளைக்குது நம்ம யோசிக்கிறோம்ல, அந்த ஒரு ஆர்வம் தான் ஒரு சாதாரண ஒரு
கரெக்ட்
டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடுவாங்க.
டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுது மனுஷன்றது.
கரெக்ட். இதெல்லாம் ஆனா நம்ம போக போக கத்துக்கிட்டது தான்.
ம்.
முதல் சேஞ்ச் எங்க நடந்ததுன்னா, இப்ப நம்ம சொல்றோம்ல எமோஷன், பறவைகளுக்கு எமோஷன் இருக்கு, குரங்குகளுக்கு எமோஷன் இருக்கு, தாவரங்களுக்கு எமோஷன் இருக்கு. நீங்க ஒரு ஒரு பிளான்ட்டை பக்கத்துல கொன்னீங்கன்னா இன்னொரு பிளான்ட் அழுகு
ம்.
ஆமாம்.
அழுகுதுங்கிறதுக்கான ரிசர்ச் இருக்கு. அதை கண்டுபிடிச்சதே ஒரு இந்தியன் தான். நம்ம எங்க வித்தியாசப்படுறோம்னா, நம்மளுக்கு கற்பனை திறன் இருக்கு.
ஆ ஓகே.
இமேஜினேஷன்.
ஃபிக்ஷனல் திங்கிங்னு சொல்றாரு அவர். அதாவது ஒரு குரங்கு கூட்டமா இருக்குன்னா பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு குரங்கு மேல உட்காந்துட்டு கண்காணிச்சுட்டே இருக்கும். அதால புலி வருதுன்னு மட்டும்தான் சொல்ல முடியும், யானை வருதுன்னு தான் சொல்ல முடியும். புலி இந்த வேகத்துல ஓடி வந்து நம்மளை இப்படிலாம் சாப்பிட போகுதுடா, அதை ஆத்த தாண்டி வர போகுதுடா, இது நம்மளை சாப்பிட்டு இங்க போக போகுதுடான்னு ஒரு கற்பனை கதை அதால சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது. ஓ.
அங்கதான் நம்ம வேறுபடுறோம். அதுதான் அந்த காக்னிட்டிவ் ரெவல்யூஷனோட ஸ்டார்டிங்.
ம்.
நம்மளுக்கு கதை எழுத தெரியுது, நம்மளால வந்து அதை தாண்டி நம்மளோட கற்பனையை தட்டி விட தெரியுது.
ம்.
அங்கதான் மனுஷங்க வந்து மற்ற எல்லாத்த விட வேறுபடுறோம்
ஸோ அதைத்தான் வந்துட்டு ஐந்தறிவோட ஒரு அறிவு கூட ஆறு அறிவு உள்ள மனிதன் அப்படி சொல்கிறாங்க.
அப்படி.
ம். ஓகே.
ஸோ மற்ற எல்லா எமோஷனுமே இருக்கு அதுக்கு, தொடுதல்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஓகே.
நம்ம எங்க மாறுபடுறோம்னா அந்த கற்பனையில தான்.
ம்.
இந்த கற்பனையினால தான் இன்னைக்கு நம்ம எல்லாமே சேர்ந்துருக்கோம். இது எங்க வருது அப்படின்னா இந்த கற்பனையினால நம்ம பல விஷயங்களை வந்து செஞ்சிருக்கோம்.
ம்.
ஆஹ் இது வெறும் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். முதல்ல வந்து கம்யூனிகேஷனா இருந்தது, பார்த்துட்டே இருந்தோம். ஒரு ஒரு சிம்பன்சி கூட்டம் இருக்குன்னா அந்த சிம்பன்சி கூட்டம் வந்து எவ்வளோ பெருசா இருக்கலாம், ஒரு ஐடியாக்கு நம்ம பார்த்த ஒரு சிம்பன்சி கூட்டம் எவ்வளோ வந்து ஒரு குழுவா இருக்கலாம், எத்தனை இருந்தா ஒரு குழுவா அதால மேனேஜ் பண்ண முடியும்?
ஆ. நாற்பது இல்லை.
நம்ம பார்த்ததெல்லாம் சின்ன சின்னது தான்.
ம்.
மேக்சிமம் அவங்க சொல்றது வந்து ஐம்பது
ஆ.
ஐம்பது.
ஐம்பது சிம்பன்சி தான் ஒரு கூட்டத்துல இருக்க முடியும். அதுக்கு ஒரு தலைவன் இருக்கும், ஒரு தலைவி இருக்கும், வெளியில இருந்து யாராவது வந்தா.
ம்.
ஆனா இந்த ஐம்பதை தாண்டி எப்பேற்பட்ட ஒரு ஆளுமை இருக்கிற சிம்பன்சியாலையும் அதை ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபிக்ஷனலான ஒரு கேரக்டர்ஸை கிரியேட் பண்ண முடியல.
ம்.
இப்போ இந்த ஃபிக்ஷன் நம்மளை எது வரைக்கும் கூப்பிட்டு வந்திருக்குன்னா, நம்மளுக்குன்னு ஒரு நாடு, நம்மளுக்குன்னு ஒரு பணம், நம்மளுக்குன்னு ஒரு மதம், நம்மளுக்குன்னு ஒரு ஜாதி, இது எல்லாமே ஃபிக்ஷனல் தான்.
ஆ ஓகே.
ம்.
இது எல்லாமே நம்மளுக்கு நம்மளே கட்டமைச்சுக்கிட்டது தான். எங்கேயாவது லேண்ட் பார்டர் நிஜமாவே இருக்கா? இல்லை.
இல்லை.
ஆனால் இன்னைக்கு நம்ம இந்தியன், மற்றவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு, மற்றவங்கெல்லாம் வேற ஸ்டேட்.
அப்படி நம்மளே இது பண்ணிட்டோம்.
இன்னைக்கு நான் உங்ககிட்ட காசு தரேன்னா அந்த காசை நான் கொடுக்கும்போது இதுக்கு வேல்யூ இருக்குன்னு நான் நம்புறேன்.
ம்.
நீங்களும் வேல்யூ இருக்குன்னு நம்புறதுனால தான் அந்த காசு செல்லுபடி ஆகுது.
ஆமாம்.
இது எல்லாமே நம்மளுக்கு எங்கே போ போயிருக்குன்னா நம்மளை நம்ப வச்சிருக்காங்க. அந்த நம்ப வச்சுக்கிறதுக்கு ஒரு கற்பனை திறன் வேணும்.
ம்.
இதெல்லாம் இது இப்போ இருக்கு. இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு குழுவை பெருசாக்கணும். அந்த குழுவை பெருசாக்குறதுக்கு ஏதோ ஒரு பவுண்டரி வேணும்ல. அந்த இன்விசிபிள் பவுண்டரி போட்டதே இந்த கற்பனை திறன் தான்.
ம்.
நீ எங்க குழுவை சேர்ந்தவன், நீ நம்ம சாமியை கும்பிடுறவன், நீ நம்ம நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிறத வந்து அந்த ஐம்பதை தாண்டி போகணுன்னா நம்மளுக்கு இதெல்லாம் தேவைப்பட்டது.
ம்.
அதை தான் வந்து இதுதான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் ரெவல்யூஷனாகவே சொல்றார். இதனால நம்ம வந்து ரொம்ப அபரிமிதமான சைஸ்ல நம்ம சேர்ந்தோம்.
ம்.
ஏன்னா முதல் போய் தோல்வி அடைஞ்சிட்டு வந்துட்டோம்ல நியாண்டர்தால்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு கதை தேவைப்படுது.
ம்.
நூறு பேரா போனா நம்மளை கொன்றுறானுங்க, ஆயிரம் பேர் வேணும். இந்த ஆயிரம் பேரை நான் எப்படி வந்து சமாளிக்கிறது?
ம்.
அப்ப நான் ஒரு டெமோக்ரஸின்னு ஒன்று கொண்டு வரேன். டெமோக்ரஸியே இங்க வந்து ஒரு நம்ம அறிவுல கேபிட்டலிசமோ கம்யூனிசமோ எல்லாமே ஒரு சித்தாந்தங்கள் தானே. இந்த சித்தாந்தங்கள் வந்து நம்மளை கட்டி போடுறதுக்கு அது டேஞ்சிபிளா நம்மளால தொட்டு பார்க்க முடியுமா? கிடையாது.
ம்.
எல்லாமே நம்ம கற்பனையில இருக்கிறது தான். ஸோ இதெல்லாம் தான் நம்மளோட பெரிய எவல்யூஷனோட ஸ்டார்டிங் அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். அதுவே என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. கரெக்ட் இல்லை, ஆமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் என்னை வந்து ரொம்ப சின்னவனா ஃபீல் பண்ண வைக்கிறது வந்து டிராவல். நான் எப்போ டிராவல் பண்ணாலுமே வந்து நம்ம இந்த உலகத்துல எவ்வளோ சின்னவன், அதுவும் அந்த வனாந்தரத்துலலாம் போய் நின்றுட்டோம் அப்படின்னா எவ்வளோ சின்னவங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனா நம்ம போற இடத்துலலாம் ஒரு கதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம சொல்லலாம் தமிழ் இங்க இருக்கு, இந்தியாவில் ஒன்று இருக்கு, ஈரான்ல ஒன்று இருக்கு, ஆஸ்திரேலியாவில் ஒன்று இருக்கு. ஆனா எல்லா இடத்துலையுமே ஒரே கதை தான் ஃபாலோ, ஒரு கதையோ இல்லை ரெண்டு கதையோ ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பெரும் வெள்ளம் வரும். அந்த வெள்ளத்துல இருந்து ஒரு எல்லாரையும் வந்து ஒருத்தர் ஒரு தெப்பத்துல ஏற்றுவார், அவர் வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிறது வந்து கிரீக்க கிரீக்ல இருக்கு, லத்தீன்ல இருக்கு, ஹிந்துசம்ல இருக்கு, கிறிஸ்டியானிட்டியில இருக்கு.
அப்போ அது
இது எல்லாம் நம்மெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் மைல் நாலாயிரம் மைல் தள்ளி தள்ளி இருக்கும். ஆனா இந்த கதையெல்லாம் வந்து சேம் கதை தான்.
சேம்.
இது இது வந்து ஒரு கதையா போதும். இன்னொரு கதை பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே ஒரு ஹீரோ வந்து வனவாசம் போயிடுவாரு, இல்லை அவர் வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாரு.
ஆ.
இப்போ ஒடிசியில பார்த்தீங்கன்னா ஒடிசியஸ் வந்து தள்ளி வைக்கப்படுவார்.
ம்.
கால நேரங்கள் மாறப்படலாம், அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ பதினாலு வருஷமோ, அது டிஃபர்ஸ். பட் அவர் வந்து அந்த rise of hero, always the hero will rise after a fall அப்படிங்கிறது வந்து இது வந்து எல்லா ஊர்ல இருக்கிற கதைகள்லையும் வரும்.
ம். ம்.
எப்படி எனக்கு வந்து யோசிப்பேன், எப்படி இது சாத்தியம்? ஏன்னா நம்ம கேட்குற கதையே தான் இங்க இருக்கு, எப்படி இது டிராவல் ஆச்சு அப்படின்னா எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு காக்னேட்டிவ் சயின்ஸ் இருந்திருக்கு. இது வந்து இப்படி சொன்னாதான் நம்மளுக்கு வந்து கட்டுப்படுவாங்க அப்படிங்கிறது வந்து எல்லா ஊர்லேயுமே இது இருந்துச்சு.
ம்.
ஸோ நம்ம தனி கிடையாது. எனக்கு அந்த அதை உடைச்சது தான் இந்த புக்கை வந்து இன்னும் படிக்கணும்னே ஆசைப்பட்டது. ஏன்னா நான் எப்பவுமே சின்ன வயசுலலாம் எனக்கு நம்ம இந்த இடத்த சேர்ந்தவன், இந்த மொழி பேசுகிறவன், இந்த நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஒட்டிகிட்டே இருந்தது. ஆனால் சுருக்கிட்டாங்கங்கிறது கரெக்ட், அதான் வார்த்தை, சுருக்கிட்டாங்கன்னு நான் சுருங்கி கிடந்தேன்.
ஏன்னா நம்ம அதுக்குள்ளே சுருக்கிட்டாங்களோ.
ஆனால் நான் குளோபல் சிட்டிசன்னு ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த புக் வந்து இன்னும் நான் நான் திங்க் பண்ணுறது சரிதான், எனக்குன்னு ஒரு அடையாளம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் நினச்சி நினச்சேன்.
ம்.
அதை வந்து வேலிடேட் பண்ணுற மாதிரி இருந்தது இந்த புக்கு.
எனக்கு கற்றுத்தந்த நல்லதை நான் எடுத்துக்கிறேன். என் மொழியிலேருந்து மொழியோட அழகு எடுத்துக்கிறேன், அந்த மொழி கற்றுத்தர நல்லதை எடுத்துக்கிறேன், என் ஊர் கற்று தந்த நல்லதை எடுத்துக்கிறேன். ஆனால் அதை வந்து நான் தம்பட்டம் அடிக்கிறதுக்கு விரும்பல. ஏன்னா எல்லா ஊர்லேயும் அந்த நல்லது இருக்குது. அதை தேடுற தேடுற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து வேலிடேட் பண்ணி தந்தது இந்த புக்கு தான்.
ம்
நான் குளோபல் சிட்டிசனாக இருக்கிறதுக்கு விரும்புகிறேன், அது கரெக்டுன்னு சொல்கிற புக்கு.
ஓகே.
அதனால தான் இன்னமுமே எனக்கு தூண்டின புக்கு இது.
இப்போ வந்து நம்ம மாரி செல்வராஜ் பேசினால சொல்கிறேன். இப்போ பைசனில் கூட ஒரு டைலாக் வச்சுப்பாரு, நீ வந்து அந்த வட்டத்துக்குள்ளே இருக்காத, நீ ஏறி போன்னு சொல்லுவார்.
ம் ஆமாம்,
ஸோ அந்த அந்த மாதிரி தான் இன்னொன்று வந்து நீங்கள் சொல்லும்போது எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, நம்ம சொல்லுவோம் கற்பனைக்கு வந்து எல்லை கிடையாது. ஆனால் அந்த கற்பனையை வச்சு எல்லை அமைச்சிக்கிறானுங்க.
கரெக்ட் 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 கரெக்ட்.
அப்படி தான் எனக்கு இதில் தோணுச்சு. ஆமாம்.
எனக்கு ஒரு கூட்டம் வேணும்னா அதை அதை வளர்த்து அதை எங்கே முடி போடணுங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கு. இதுதான் இதோட ஃபர்ஸ்ட் அத்தியாயம். இது மாதிரி வந்து அடுத்து மூணு இருக்கு.
ஓகே.
ம் ஆக்சுவலாக ஹோமோ ஹோமோன்றது ஹோமோ சப்பியன்ஸில் ஹோமோ குட் குட் ஹியூமன்ஸ் இல்லை ஹோமோன்றது?
நீங்க அடுத்தது பேசணும். இல்ல இல்ல, ஹோமோங்கிறது வந்து நம்மளோட ஜீனஸ் பேர். இது வந்து லாட்டின்ல பேர் வைப்பாங்க.
ஆ அப்படியா?
ஹோமோங்கிறது வந்து இந்த குரங்குகள்ல இருந்து, அதாவது ஒரு ஒரு ஃபேமிலி வந்து அப்படிதான்
எனக்கு
ம்
ஹோமோன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வருது இல்லையா, அது வந்து ஸ்பீஷிஸ். அந்த ஸ்பீஷிஸ் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வந்து மாறுபடும்.
ம் ம்
இப்போ கேட்டு பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு மொதல் பேர் வந்து எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்.
ம் அப்படியா அது?
புலிக்கும் அதுதான் இருக்கும், லயனுக்கும் இருக்கும் அதுதான் இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கும் அதுதான் இருக்கும்.
ம்
ஆனால் என்ன இது ஸ்பீஷிஸ் வந்து மாறிட்டே இருக்கும்.
ம்
அந்த மாதிரி தான் இந்த ஹோமோ.
ஸோ.
நானும் வாங்கினேன் அது.